இதுல மிக முக்கியமான என்னுடைய செயல்களுடைய என்னுடைய செயல்களுடைய தீங்கை விட்டும் நான் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன். என்னுடைய செயல்கள், அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்துல எங்களுக்கு ஏதாவது தீங்கு உண்டாகா இருந்தால் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில தான் அது நடக்குது. ஆனா அது எங்களுடைய செயல்களுடைய விபரீதம். ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي بعض الذي عملوا لعلهم يرجعون. அல்லாஹ் இந்த உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா ஃபசாதுகளும், அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் சொல்றோம் இயற்கை அனர்த்தம் என்று. எதுவுமே இயற்கை அல்ல, அனைத்துமே செயற்கை. ஒன்று எங்கட செயல்னாலதான் அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில அது நடந்து கொண்டிருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு பக்கம் எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பாவங்கள், இன்னொரு பக்கம் நாம் இந்த உலகத்துல அல்லாஹ் நமக்கு தந்த வளங்களை நாம் சரியாக பயன்படுத்தாத காரணம், அது எங்களுடைய ஆக்ஷன். உலகத்துல டெவலப்மெண்ட் என்ற அடிப்படையில, உலகத்துல முன்னேற்றம் என்ற அடிப்படையில அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய வளங்களை நாம் அதை அளவுக்கு மிஞ்சி அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தேவைக்கு அப்பால் எங்களுடைய ஆசைகளுக்கும் எங்களுடைய பொருளாதார அடிப்படைகளை வைத்து அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிற வளம் எங்களுடைய தேவைக்கு மாத்திரம்தான். அந்த தேவைக்கு பயன்படுத்தி மீதமுள்ளத எதிர்கால சமூகத்துக்கு நாம் விட்டு வைக்கணும், மீதமுள்ளத மற்றவங்களுக்கு விட்டு வைக்கணும். ஆனால் இப்ப நாம் வாழக்கூடிய இந்த உலகத்துல, இந்த குளோபலைசேஷன்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மெட்டீரியலிஸ்டிக் என்னை சடவாதத்தை அடிப்படையாக வைத்து பொருட்களை சேகரிக்க வேண்டும், பணம் செல்வம் என்ற அடிப்படையில, செல்வம் ஒரு இடத்துல கன்சென்ட்ரேட் பண்ணப்பட வேண்டும் என்ற அடிப்படையில சிலர் அல்லாஹ் இந்த உலகத்துல பிரித்து வைத்திருக்கக்கூடிய வளங்களை அளவுக்கு மிஞ்சி பயன்படுத்துகிறார்கள். டெவலப்மெண்ட் என்ற பேரில் அவர்கள் அளவுக்கு மிஞ்சி சில விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொருட்களை உற்பத்தி செய்யும் போது அதனால இருக்கக்கூடிய எஃபெக்ட் இந்த குளோபல் வார்மிங் என்றத முழு உலகமும் இதை பேசிக் கொண்டிருக்கு. இப்பொழுது உலகத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசாங்கங்களும் கவனம் செலுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு சமிட் தான் கிளைமேட் கிளைமேட் சேஞ்சுடைய சமிட். உலகத்துடைய கால நிலை உடைய மாற்றம், அசாதாரண காலநிலை மாறிக்கொண்டே இருக்குது. எங்களுக்கு ஞாபகம், நாம் நம்முடைய சிறுபிராயத்துல ஒரு வெள்ளம் ஏதாவது ஒரு அனர்த்தம் என்றா ஒரு இருபது வருஷம், ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை, இருபது வருஷத்துக்கு ஒரு முறை, நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை இப்படியான அனர்த்தங்கள் நமக்கு கேள்விப்படும். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று எவ்வளவு வேகமாக இந்த அனர்த்தங்கள் நடக்குதுண்டா, வருடத்துல ஒரு முறை அல்ல, வருடத்துல பல முறை. உலகத்தில் எல்லா பகுதிகளிலையும் ஒவ்வொரு இடத்திலையும் எங்கே ஒரு அனர்த்தங்கள் நடந்து கொண்டேதான் இருக்குது. அண்டார்டிக் அது உலகத்தில் இயற்கையாகவே குளிராக இருக்க வேண்டிய இடம், அதனுடைய உஷ்ண உஷ்ணத்துடைய அளவு கூடிக்கொண்டு போது அது வெள்ளையாக, அந்த குளிரின் காரணமாக ஸ்னோ, அந்த பனி நிறைந்து வெள்ளையாக காணப்பட்ட அந்த பகுதியில் இப்ப பச்சை பசேலாக மாறிக்கொண்டிருக்குது. உலகத்துடைய அனைத்து நிலைமைகளும் கால நிலையும் மாறி பிரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு நிலைக்கு மாறிக்கொண்டிருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய இதற்கான காரணம் ரெண்டு. ஒன்று, எங்களுடைய பாவங்கள். எங்களுடைய பாவங்கள், பாவத்தின் காரணமாக இதிலும் அந்த சயின்ஸ் சொல்லுவாங்க டீப் டிப்ரெஷன் என்று. இந்த இயக்க இந்த காற்றுக்கும் இதுக்குமே டிப்ரெஷன் உண்டாகுது. அதனுடைய டீப் டிப்ரெஷன், அந்த உஷ்ண அளவு கூடிதான் இந்த நிலைமை மாறிக்கொண்டிருக்குது. அதை பாதுகாக்க முடியாது. எப்படி என்றா அதனுடைய பிரஷர் கூடிக்கொண்டு போயிட்டு அது எங்கேயோ திசைக்கு திரும்பி கொண்டிருக்குது. அதை நாங்க அதை ஃபாலோ பண்ணும் போது எங்களுக்கு விளங்குது, அந்த கடல்ல இருக்கக்கூடிய அந்த டீப் டிப்ரெஷன் அது பாவங்கள், மனிதர்களுடைய பாவங்கள். அல்லாஹ் இதனால எங்களுக்கு அதனுடைய பாவத்துடைய சில விபரீதங்களை இந்த உலகத்திலே எங்களுடைய செயலுடைய சில விபரீதங்களை இந்த உலகத்திலே அல்லாஹ் எங்களுக்கு சுவைக்க செய்றான். ஏனென்றா அது அல்லாஹ் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பின் காரணம், அருளின் காரணமாக. அதை சுவைச்சா லஅல்லஹும் யர்ஜிஊன், நாம் உணர்ந்து தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்கான ஒரு காரணமாகும். உலகத்துல நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எங்கெல்லாம் நடக்குதோ அது நமக்கு நேரடியாக பாதிக்காட்டிலும் இன்டைரக்டான பாதிப்பு நமக்கு இருந்து கொண்டே இருக்குது. நாம் அல்லாஹ் இடத்துல அதிகமாக தௌபா இஸ்திக்ஃபார்ல எப்ப இஸ்திக்ஃபார்ல அதிகமாக ஈடுபடுவோமோ அந்த நேரத்துல அல்லாஹ் அதாவை எங்களை விட்டும் நீக்குவான். எந்த ஒரு அது தண்டனை ஆகாது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கொடுத்த ஒரு வாதம் தான் இந்த உம்மத்தை அல்லாஹ் இப்படியான வானத்தால பூமியிலால இந்த இயற்கை அனர்த்தம் என்ற அடிப்படையில் அல்லாஹ் இந்த உம்மத்தை முழுமையாக அல்லாஹ் அழிக்க மாட்டான். இதுக்கு முன்னால வாழ்ந்த சில உம்மத்துல அல்லாஹ் சம்பூர்ணமாக அழித்திருக்கிறான். அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலுக்கு கொடுத்த ஒரு வாதம் தான் இந்த உம்மத்தை அல்லாஹ் அப்படியான இயற்கை அனர்த்தங்கள்ல பாதிப்பு உண்டாகும், அழிவுகள் உண்டாகும். ஆனா இந்த உம்மத் சம்பூர்ணமாக அழியாது. ரெண்டாவது, வெளி எதிரிகள் வெளி எதிரிகள் வந்து இந்த உம்மத்தை தாக்கி சம்பூர்ணமாக அழிக்க மாட்டார்கள்.